வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே நமது உடலிலே இருக்கிற ஆற்றல்கள். ஆகவே இந்த மூன்று ஆற்றல்கள் தான் நம்ம நன்றாக இருப்பதற்கும் உடல் நலத்தோடு இருக்கிறதுக்கும் காரணம், அல்லது வியாதிகளோடு வாழ்வதற்கும் காரணம். உணர்வுகளை நம்ம மனதிலே ஒன்றாக இணைப்பதும் இதுதான், அதை தங்க வைப்பதும் இதுதான், அல்லது அதை வெளியேற்றுவதும் இதுதான். அன்பார்ந்தவர்களே, பொதுவாகவே வாதம், பித்தம், கபம் என்று சொன்னாலே அதை வியாதியா நம்ம பார்க்கிறோம். உண்மை அது கிடையாது. வாதம் என்பது நமது உடலிலே இருக்கிற நல்ல ஆற்றல், பித்தம் என்பது நமது உடலிலே இருக்கிற ஒரு நல்ல ஆற்றல், கபம் என்பது நமது உடலிலே இருக்கின்ற நல்ல ஆற்றல். குறிப்பாக வாதத்தின் தலைமையகம் எது அப்படின்னா அடிவயிறு. ஆகவே அங்கேதான் இந்த வாதம் என்பது உருவாகுது. அது நல்ல ஆற்றல், புரியுதுங்களா? பித்தம் என்பது நமது கல்லீரல், இதுதான் அதனுடைய தலைமை செயலகம். அதே போன்று கபம் நம்முடைய இருதயம். இது மூன்றுமே மூன்று தலைமை செயலகங்கள். இந்த மூன்று ஆற்றல்களையும் இது நிர்வாகம் செய்து. ஆகவே வாதம் என்பது நல்லது. யாராவது நமது சிறுநீரகம் கிட்னியை போய் கெட்டதுன்னு சொல்லுவாங்களா? இல்லை, நல்லது, அதுதான் நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கல்லீரல் ரொம்ப நல்லது, 200 வகையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது கல்லீரல். அதே மாதிரி இருதயம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இது மூன்றுமே பழுதுபட்டால் அதை வியாதின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த வியாதிக்கு தான் இன்னொரு பெயர் தோஷம் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல வியாதின்னு சொல்லலாம், தோஷம் என்றும் சொல்லலாம்.